الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن جندب بن عبد الله رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من صلى صلاة الصبح فهو في ذمة الله، فلا يطلبنكم الله من ذمته بشيء، فإنه من يطلبه من ذمته بشيء يدركه ثم يكبه على وجهه في نار جهنم. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக முஸ்லிம்களை கண்ணியப்படுத்துவதும் அவர்களுக்கு சிரமம் தரக்கூடிய விஷயத்திலிருந்து தன்னை தவிர்த்து கொள்ளக்கூடிய தலைப்பின் கீழ் பார்த்து வருகின்றோம். அதில் இன்று பார்க்கக்கூடிய முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸு, ஜுந்துப் இப்னு ஜுனாதா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சுபு தொழுகையை ஒருவர் தொழுது விட்டால் அவர் அல்லாஹ்வின் பொறுப்பில் உள்ளார். எனவே அல்லாஹ் தான் பொறுப்பிலிருந்து எதையும் உங்களிடம் குற்றம் பிடித்து விட வேண்டாம். அவனது பொறுப்பிலிருந்து எதையேனும் ஒருவன் குற்றமடித்து விட்டால் பின்பு அவன் அவனை அடைந்து நரகில் முக குப்புற தள்ளுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இப்போ இந்த ஹதீஸில் முதல் விஷயம் சொல்லப்பட்டது, எவர் ஒருவர் ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றுகின்றார்களோ தொழுகின்றார்களோ அவர் அல்லாஹுடைய பாதுகாப்பிலும் அல்லாஹு தஆலாவுடைய பொறுப்பிலும் வந்து விடுகின்றார். இப்போ என்ன அர்த்தம்? இப்போ முதல் நம்முடைய காலை அடைந்த உடனேயே நம்முடைய வாழ்க்கை அந்த அந்த அதிகாலை தொழுகை ஃபஜருடைய தொழுகையிலிருந்து ஆரம்பிக்கப்படும் பொழுது அல்லாஹு தாலாவுடைய பொறுப்பிலும் அவனுடைய பாதுகாப்பிலும் வந்து விடுகின்றோம். அல்லாஹு தாலா அந்த அடியானுடைய அனைத்து விஷயங்களையும் அவன் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றான். அவனுடைய ரிஸ்குடைய விஷயங்களாக இருக்கட்டும், அவன் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கட்டும், அவனுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், அனைத்து விஷயத்தையும் அல்லாஹு தஆலா என்ன செய்து கொள்கின்றான், பொறுப்பை எடுத்துக் கொள்கின்றான். அதனால்தான் ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா, அவன் அல்லாஹுடைய பொறுப்பில் வந்து விடுகின்றான். இப்போ ஒருவர் ஃபஜருடைய தொழுகை அவன் தொழுதால் அல்லாஹுடைய பாதுகாப்பில் வந்து விடுகின்றான். இதற்கு பிறகு இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டது, இப்போ ஒருவர் அல்லாஹுடைய பாதுகாப்பில் வந்த பிறகு அந்த பாதுகாப்பிலிருந்து யாரும் குற்றமளித்து அல்லாஹுடைய கோபத்திற்கு ஆளாகிவிட வேண்டாம். என்ன அர்த்தம்? இங்கு எப்பொழுது ஒரு முஸ்லிம் ஃபஜருடைய தொழுகை தொழுது விட்டானோ அவன் அல்லாஹுடைய பொறுப்பில் வந்து விட்டான். ஆகையால் எந்த ஒரு முஸ்லீமும் அவருக்கு எந்த ஒரு நோவினையும் தரக்கூடாது, எந்த ஒரு சிரமத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. பொதுவாகவே ஏற்படுத்துவது என்பது தடை செய்யப்பட்டதுதான், சிரமம் தருவது, அநியாயம் செய்வது என்பது.
குறிப்பாக பிரத்யேகமாக தொழுகை பேணக்கூடியவர்கள், மார்க்கப்பட்டுள்ளவர்கள், இவர்களுக்கு கண்ணியமும் செலுத்த வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் இவர்களுக்கு பொறுப்புதாரியாக இருக்கும் பொழுது இவர்களுக்கு சிரமத்தையோ பாதிப்பையோ ஏற்படுத்துவது என்பது ஒரு குற்றமாக இருக்கும். இப்போ அல்லாஹு தஆலா பொறுப்பை கொடுத்த விஷயத்தில் யாராவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினான் என்றால் அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை குற்றமளித்தால் என்றால் என்ன ஆகும்? அவனுக்கு அவன் என்ன விரும்பினால் அது கிடைத்துவிடும். ஆனால் அல்லாஹுடைய பொறுப்பில் இருந்தவனை சிரமப்படுத்தியதினாலும் அவருக்கு நோவினை தந்ததினாலும் அல்லாஹு தஆலா நரகத்தில் முக குப்புற தூக்கி போடுவான். அல்லாஹ் அக்பர். பாருங்க எவ்வளவு பெரிய விஷயம். இங்கு ஃபஜருடைய தொழுகையை தொழக்கூடிய நாம் தொழுகை ஃபஜருடைய தொழுகையை நாம தொழுது விட்டோம் என்றால் நம்முடைய அந்த காலை முழுவதும் ஒரு உற்சாகமாகவும் ஒரு ஆக்டிவாகவும் நாம உணர்வோம். அதே போல் அதுல ஏதோ ஒரு பரக்கத்தை அல்லாஹ் தஆலா நாம ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயத்தில் நம்ம அனைத்து விஷயங்களும் நமக்கு பரக்கத்து இருக்கும். நம்முடைய நேரங்கள் இன்னும் அதிகமாக எனக்கு நேரம் இருக்கின்றது, என்னுடைய வேலைகள் சீக்கிரமாக முடிந்து விட்டது, என்னுடைய வேலைகள் இலகுவாக ஆனது என்ற விஷயங்கள் நமக்கு ஃபஜருடைய தொழுகை பேணக்கூடியவர்களுக்கு ஏற்படும். அது நாம யதார்த்தமாக நம்முடைய வாழ்க்கையில் பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஹதீஸில் சொல்லும் பொழுது, சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில், ஒரு மனிதன் ஃபஜருடைய தொழுகைக்காக எழுந்தான் என்றால் அந்த ஷைத்தான் அவன் தூங்கும் பொழுது மூன்று முடிச்சை அவனுடைய கழுத்தில் அவன் போடுகின்றான். அதில் அவன் எழுந்து அல்லாஹை திக்ரு செய்தால் என்றால் ஒரு முடிச்சு அவிழ்க்கப்படும். இரண்டாவது அவன் ஒது செய்து விட்டான் என்றால் இரண்டாவது முடிச்சியும் அவிழ்க்கப்படும். மூன்றாவது அவன் ஃபஜருடைய தொழுகையை தொழுது விட்டான் என்றால் மூன்று முடிச்சுகளும் அவனுக்கு அவிழ்க்கப்படும். ஃபஅஸ்பஹ நஷீதன் நஃப்ஸி. அப்போ என்ன ஆகிவிடுகின்றான்? அவன் காலை அடையும் பொழுது மிக உற்சாகமான ஒரு ஆத்மாவாக, மிகவும் ஒரு சிறந்த ஒரு தய்யிபன் நஃப்சி, மிகவும் ஒரு சுத்தமான ஒரு ஆத்மாவாகவும் ஒன்று ஆகிவிடுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இதற்கும் மாறாக எவர் தொழுகையை புறக்கணித்து விடுகின்றார்களோ, குறிப்பாக ஃபஜருடைய தொழுகையை தொழுகவில்லையோ, தூக்கத்திலே இருந்தாரோ, அப்படிப்பட்டவனுடைய நிலை எப்படி என்றால், அவனுக்கு ஃபஜருக்கு எழும்புவதற்காக அவன் முயற்சி செய்யும் பொழுது ஷைத்தான் அவனுக்கு இன்னும் நேரம் இருக்கு, தூங்கு தூங்கு என்று அவனுக்கு சொல்லி பிறகு அவனுடைய காதில் சிறுநீரை கழிப்பான். காதில் சிறுநீரை கழித்து விடுவான். அதற்கு பிறகு அவன் எழுந்துக்கும் பொழுது ஃபஜருடைய நேரமெல்லாம் விட்டு அவன் எழுந்துக்கும் பொழுது தன்னுடைய தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ ஸ்கூலுக்காகவோ வேறு எந்த ஒரு விஷயத்திற்காக எழுந்துக்கும் பொழுது என்ன ஆகும்?
ஹபீசுன் நஃப்சி, ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை ஹபீசுன் நஃப்ஸ், அவன் மிக கேடுகட்ட ஒரு மனிதனாக, ஒரு ஆத்மாவாக அவன் இருக்கின்றான். அவன் காலை முழுவதும் அவனுக்கு என்ன கஸ்லான், அவன் முழுமையாக சோர்வு தன்மையும் அவன் சோம்பேறித்தனத்தை தான் அவனுடைய நாள் முழுவதையும் அவன் உணருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஆக ஃபஜர் தொழுகை தொழக்கூடியவர்கள், பேணக்கூடியவர்களுக்கு அல்லாஹுடைய பொறுப்பும் வந்து விடுகின்றது. அதை பொறுப்பு வரும் பொழுது நாம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் மிகவும் சிறப்பாக ஆகிவிடுகின்றது. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸிலும் நமக்கு அதிகாலையில் தான் அல்லாஹு தஆலா பரக்கத்தை வைத்திருக்கின்றான். அதிகாலையில் நமக்கு அல்லாஹு தஆலா பரக்கத்தை வைத்திருக்கின்றான். பூரிக ஃபீ உம்மதி ஃபீ புகூரிஹா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என்னுடைய உம்மத்தினர்களுக்கு அதிகாலையில் அல்லாஹு தஆலா பரக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றான். நாம எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அங்கு அல்லாஹு தஆலா தனிப்பட்ட ஒரு பரக்கத்தை ஏற்படுத்துகிறான். நாம படிக்கக்கூடியவர்களா, ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கும்போது காலையில் உட்கார்ந்து படிக்கும் பொழுது நமக்கு தெளிவாக ஏறும். நாம தொழில் செய்யக்கூடியவர்களா, அந்த தொழில் நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்தும். நாம வேலை செய்யக்கூடியவர்களா, பணிபுரியக்கூடியவர்களா என்றால் அந்த நேரத்தில் நாம செய்யக்கூடிய சுருக்கமான நேரத்தில் நிறைய வேலைகளை நாம செய்துவிடும். ஆக எல்லா விஷயத்திலும் அல்லாஹு தஆலா இந்த உம்மத்தினர்களுக்கு குறிப்பாக அதிகாலையில் நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றான். அப்ப இந்த ஹதீஸில் நாம குறிப்பாக ஃபஜருடைய தொழுகை பேணுதலும் அதனுடைய சிறப்புகளும், அல்லாஹுடைய பொறுப்பில் வந்த பிறகு ஒரு முஸ்லிமை சிரமப்படுத்துவதும் அவனுக்கு நோவினை தருவதும் என்பது அல்லாஹுடைய பொறுப்பில் அவன் என்ன செய்கின்றான், தலையிடுகின்றான் அதை சேதப்படுத்துவதற்காக. அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹு தஆலா முக குப்புற நரகத்தில் தூக்கி விசுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் சொல்லப்பட்ட இந்த விஷயத்தில் சிந்தித்து செயல்படக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு எப்பொழுதுமே கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.